Hi friends, welcome to Saapattu Paradise. ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக ஒரு டிஷ் வந்து கல்யாணத்தில் சர்வ் பண்ணுவாங்க, ஸ்வீட் டிஷ். அதுதான் வந்து Moong dal halwa. மணல் மணலாக அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்மளோட பாசிப்பருப்பு ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக ஒரு கப்பு பாசிப்பருப்பு, அதே அளவுக்கு நெய், அதே அளவுக்கு சர்க்கரை, அப்புறம் கொஞ்சம் நட்ஸ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக குங்குமப்பூ, இது மட்டும் தான் தேவை. இப்போ வந்து நம்ம அந்த பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தண்ணியில் ஸ்ட்ரெயினரில் ஒரு பத்து நிமிஷம் வந்து தண்ணி ஈரோட்டோன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் சேர்க்காம நம்ம அது வந்து வறுக்க போகிறோம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், நல்லா ஒரு டார்க்கர் சைடாக ஒரு ப்ரௌன் கலர் வரணும். ஆனால் வந்து கரிஞ்சிடக்கூடாது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கண்டினியூவாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈவனான ஒரு ப்ரௌன் கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், பொல பொலன்னு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலராக வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஈவனாக நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ வந்து பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு லிட்டரு கிட்டத்தட்ட இந்த தண்ணி இருக்கும். இதில் வந்து நம்ம எடுத்த சர்க்கரை ஒரு கப்பு ஆட் பண்ணிடலாம். நான் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன், அதான் கலர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம எடுத்த ஏலக்காய் தூளும் குங்குமப்பூவும் ஆட் பண்ணிக்கலாம். குங்குமப்பூ இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ இது வந்து பாகில் கம்பி பதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. ஜஸ்ட் கொதி வந்து இந்த சர்க்கரை டிசால்வ் ஆனால் போதும். இப்போ நம்ம பருப்பு வந்து இந்த மாதிரி பல்ஸ் கொடுத்து தான் அரைக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக ஒரு நைன்ட்டி பர்சன்ட் தான் அரைச்சிருக்கணும், அது மீதி வந்து கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து மணல் மணலான டேஸ்ட் கிடைக்கும். இப்போது அந்த ஒரு கப்பு நெய் நம்ம கடாயில் ஆட் பண்ணிவிட்டு எடுத்தோம் இல்லையா நம்ம நட்ஸு, நம்ம இஷ்டமாக எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பிஸ்தா, முந்திரி, பாதாம் எடுத்துருக்கிறேன். அது நல்லா நீள நீளமாக சாப் பண்ணி இந்த மாதிரி வந்து எண்ணெயில் ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம பண்ணோன்னா என்னென்னா வந்து எல்லாமே ஈவனாக நம்மளுக்கு வந்து ஃப்ரை ஆகும். இல்லைனா வந்து லாஸ்ட் பேட்ச் எடுக்கிறதுக்குள்ளே கரிஞ்சி போயிடும். இப்போ அதே நெய்யில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையும் அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் எடுத்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இந்த நொரெல்லாம் வந்து அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்ச பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கலர் பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் வரைக்கும் நம்ம நல்லா வறுத்தோம் இல்லையா, சூப்பரான ஒரு ப்ரௌன் கலர். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு ஈஸியாக அந்த ஒரு கலர் வந்துடும். இந்த ப்ராசஸ் வந்து லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும் நம்ம. ஸோ பார்த்திங்கன்னா நெய்லாம் உருகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச பாகில் ஒரு அரை கப்பு பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பால் ரொம்ப சூடு, நம்ம பார்த்து அந்த பருப்பு மிக்சரில் ஆட் பண்ணிக்கணும்.
இது நம்ம ஊற்றும் போது நல்லா கொதி வந்து மேலே வந்து தெறிக்கும் ஃபுல்லாக. ஸோ பார்த்து பண்ணிக்கணும் இந்த வேலை மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோமோ அப்படி ஒரு ஃபீல் வரும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண வந்து அது சூப்பராக வந்து அந்த தண்ணி மொத்தத்தையும் குடிச்சிடும் அந்த பருப்பு. ஸோ வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். ஆனால் ஒன்று, பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்மளுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இது கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த சூப்பரான மணல் மணலான டேஸ்ட்டு கரையிற மாதிரி வாயில் வச்சு உடனே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அரை மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ஸோ அந்த ஹல்வா வந்து கடாய் விட்டு பிரிஞ்சு வரணும் நம்மளுக்கு. இப்படி கலரும் போது ஒட்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இப்போ அந்த பதம் வந்துடுச்சு பாருங்கள். நான் எடுக்கும்போது அது தானே வந்து கடாய் விட்டு வருது. சூப்பரான ஹல்வா கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான பிடிச்ச நட்ஸ் வந்து மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து முந்தின நாளே பருப்பு ஊற வச்சு அரைச்சி அந்த மாதிரிலாம் வந்து பெரிய ப்ராசஸாக இல்லாமல் ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம் Rajasthan Moong dal halwa. எப்போவுமே ஒரு ரெண்டு மூணு ஸ்வீட் டிஷ்ஷே செஞ்சு செஞ்சு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி.